திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோடை காலம் தொடங்கும் ஆரம்ப நாட்களிலேயே அதிகபட்சமாக 98 டிகிரி வெயில் கடந்து சுட்டெரிப்பதால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் போக்குவரத்து சீரமைப்பு பணியில் ஈடுபடும் காவலர்களுக்கு நீர், மோர், தொப்பி, குளிர் கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சி திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு போக்குவரத்து சீரமைப்பு பணியில் ஈடுபடும் காவலர்களுக்கு நீர்மோர், தொப்பி, குளிர் கண்ணாடிகளை வழங்கினார். போக்குவரத்து சீரமைப்பு பணியில் ஈடுபடும் காவலர்களுக்கு தினமும் இருவேளையும் நீர்மோர் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா மற்றும் மாதந்தோறும் நடைபெறும் பௌர்ணமி கிரிவலத்திற்கு உள்நாட்டு பக்தர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டு பக்தர்களும் லட்சக்கணக்கில் திருவண்ணாமலை வருகிறார்கள். ஆன்மீக நகருக்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு தினசரி ரயில் இயக்கப்பட்டது. அவை நிறுத்தப்பட்டு பௌர்ணமி நாட்களில் மட்டுமே சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு தினசரி ரயில் இயக்க வேண்டி ஆன்மீக பக்தர்கள் வைத்த கோரிக்கையை ரயில்வே துறை ஏற்று சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு காட்பாடி வழியாக முன்பதிவு படுக்கை வசதியுடன் கூடிய ரயில் இயக்கப்படுகிறது. தமிழ் வருடப்பிறப்பான ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து வாரத்திற்கு 3 நாட்கள் செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் இயக்கப்படுகிறது. முன்பதிவு இல்லாத 3 பொது இருக்கை பெட்டிகளும் சென்னை திருவண்ணாமலைக்கு ரூபாய் 125 கட்டணத்தில் இந்த ரயில் சென்னையிலிருந்து மதியம் 1:55 மணிக்கு புறப்பட்டு மாலை 5:20 திருவண்ணாமலைக்கு 3:25 வந்து சேரும். தமிழ் புத்தாண்டான ஏப்ரல் 13ஆம் தேதி சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு வந்த இந்த ரயிலுக்கு ஆன்மீக பக்தர்கள் மலர் தூவி வரவேற்று இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் 2024இல் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் திட்டத்தின் மூலம் முதல் முறை வாக்காளர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாக்களிக்க வலியுறுத்தும் அழைப்பு மையத்தை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பாஸ்கர பாண்டியன் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து முதல் முறை வாக்காளர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மக்களவைத் தேர்தலில் அவசியம் வாக்களிக்க வேண்டி கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணியாளர்கள் மாவட்டத்தில் உள்ள 46,454 முதல் முறை வாக்காளர்களை தொலைபேசியில் அவசியம் வாக்களிக்க வேண்டி அழைப்பு விடுத்தனர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவு செய்வதை வலியுறுத்தும் வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பட்டு ஆடையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆரணி அத்திமலைப்பட்டு அறிஞர் அண்ணா கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தைச் சேர்ந்த நெசவாளர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் 70,000 ரூபாய் மதிப்பிலான பட்டு நூலை கொண்டு பட்டு ஆடையில் 100% வாக்களிப்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஆடையை வடிவமைத்துள்ளனர். பட்டு நூலினால் 26 நாட்கள் வடிவமைக்கப்பட்ட விழிப்புணர்வு பட்டு ஆடையை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பாஸ்கர பாண்டியன் பார்வையிட்டு விழிப்புணர்வு ஆடையை வெளியிட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவு செய்வதை வலியுறுத்தி விழிப்புணர்வு மிதிவண்டி பேரணி திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பாஸ்கர பாண்டியன் மிதிவண்டி பேரணியை தொடங்கி வைத்து தானும் பங்கேற்றார். 300க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு மிதிவண்டி பேரணி திருக்கோயில் அருகே தொடங்கி மாடவீதி, சின்னக்கடை வீதி, மத்திய பேருந்து நிலையம், அண்ணா நுழைவாயில், தென்றல் நகர், வேலூர் சாலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு மிதிவண்டி பேரணியில் துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவு செய்வதை வலியுறுத்தும் வகையில் பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்ற மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. அண்ணா நுழைவாயிலில் தொடங்கிய மினி மாரத்தான் போட்டியை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பாஸ்கர பாண்டியன் தொடங்கி வைத்து தானும் மாரத்தான் போட்டியில் பங்கேற்றார். தென்றல் நகர், ஓம் சக்தி நகர், வேலூர் சாலை வழியாக சென்ற மினி மாரத்தான் போட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. வரும் 19 நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க துணை ராணுவ படை வீரர்களின் கொடி அணிவகுப்பு திருவண்ணாமலையில் நடைபெற்றது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த கொடி அணிவகுப்பு அண்ணா நுழைவாயிலில் தொடங்கி வேலூர் சாலை, மத்திய பேருந்து நிலையம், பெரியார் சிலை, காந்தி சிலை, அண்ணா சிலை, தேரடி வீதி, திருவுடல் வீதி வழியாக சென்று காமராஜர் சிலையில் நிறைவு பெற்றது. இந்த கொடி அணிவகுப்பில் இராணுவ வீரர்களுடன் உள்ளூர் காவலர்களும் பங்கேற்றனர்.